வராகி இஷ்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் என் தாய் வராகி விருப்பம் போல் நடக்கும். வராகி தாயே சரணம்.
அனைவருக்கும் வணக்கம். இருபது இருபத்தைந்து ல லாஸ்ட் மாதமான டிசம்பர் மந்த்துக்கான ராசி பலன்களை இப்ப நம்ம டீடைலா பார்க்கலாம். நம்முடைய ராசி நம்முடைய லக்னத்துக்கு இந்த டிசம்பர் மந்த் எப்படி இருக்கு அப்படிங்கறத கம்ப்ளீட்டா ஒரு ரிப்போர்ட்டை நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். முதலாவது ராசியா வரக்கூடியது மேஷம். மேஷத்துக்கு இந்த டிசம்பர் மந்த் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்கறதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத டீடைலா பாத்துரலாம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல குரு வக்ரத்துல இருக்கிறார். உச்ச குரு வக்கர குருவா டிராவல் பண்ற ஒரு காலம். அதுல இந்த மாதத்துல பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் பின்னோக்கி டிராவல் ஆகி மீண்டும் மிதுனத்துக்கே டிரான்சிட் ஆகுறார். கடகத்தில இருந்து மீண்டும் பின்னோக்கி மிதுனத்துக்கே வக்ரத்திலேயே டிராவல் ஆகுறாரு. அது இந்த மாதத்துல கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அடுத்தது ஐந்தாம் இடத்துல கேது, அடுத்தது வந்து ஏழாம் இடத்துல புதனுடைய சஞ்சாரம், எட்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் பிளஸ் வந்து செவ்வாய் செவ்வாய் இதெல்லாம் ஆட்சியா இருப்பாரு. இந்த காம்பினேஷன்ஸ் வந்து எட்டாம் இடத்துல ஏற்படுது. அடுத்தது பதினோராம் இடத்துல ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல சனி. இந்த மாதத்துடைய இடப்பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் கரெக்டா ஆறாம் தேதி புதன் பெயர்ச்சி. புதன் நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா கரெக்டா ஏழாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் வந்து நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி அது நட்பு வீட்ல டிராவல் பண்ணுவாரு. அது ரொம்ப நல்ல அமைப்பு. லக்னாதிபதி ராசி அதிபதி ஒன்பதுல டிராவல் பண்றது யோகமான அமைப்பு. அடுத்தது மாதத்தோட செகண்ட் ஹாஃப் கரெக்டா பதினைந்தாம் தேதி சூரிய பெயர்ச்சி. சூரியன் நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி செவ்வாயோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுவார். கரெக்டா பத்தொன்பதாம் தேதி புதன் வக்கரமா மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவார். சோ அது ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கு. மாதத்தோட கடைசியில இருபத்தெட்டாம் தேதி புதன் வந்து எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கும் டிரான்சிட் ஆயிடுவார். சோ இதுதான் இந்த டிசம்பர் மந்த்துக்கான பிளானட்டரி போர்ஷன். இப்போ இந்த டிசம்பர் மாத ராசி பலன்களை நம்ம டீடைலா கிளியரா பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு உச்ச குரு அவர் போயிட்டு நான்காம் இடத்துல வக்கரமா இருக்கிறது குற்றம்.
எனவே இந்த மாதத்துடைய முதல் பத்தொன்பது நாள் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தங்க அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமாயிருக்கணும். கொஞ்சம் அக்கறை தேவை. இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் அக்கறை தேவை. நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில கொஞ்சம் பிரஷரான அமைப்பெல்லாம் இருக்கும். அதே போல குடும்பத்துல ஒரு மாதிரி சுமையான அமைப்புகள்ல இருக்கும். ஏன்னா சனி இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாரு. குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு, பிளஸ் வந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. அதே போல வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. தந்தை சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயம், பொருளாதார நெருக்கடி சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பத்துல கமிட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம். சோ இத்துல எல்லாம் ஒரு மாதிரியான தடுமாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. சோ இத்துல எல்லாம் இந்த மாதத்துல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அலையும் குரு வந்து இந்த மாதத்துல வக்கரத்துல இருக்கிறதுனால ஒரு மாதிரி பய உணர்வை டிஃபரண்டா கொடுக்கும். ஒரு டிஃபரண்டான ஒரு பய உணர்வை கொடுக்கும். எப்படி இதெல்லாம் நம்ம சமாளிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பய உணர்வை கொடுக்கும். ஆனா எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க. காரணம் என்ன அப்படின்னா செவ்வாய் வந்து கரெக்டா நமக்கு வந்து ஏழாம் தேதி அதின்பு வீடான ஒன்பதாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. எனவே ஏழாம் தேதிக்கு மேல உங்களை அறியாமலேயே எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி, ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு மனோ வலிமை கிடைச்சிரும். ஏன்னா செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து மூன்றாம் இடத்தை தன்னுடைய சம சப்தம பார்வையால பார்ப்பாரு. தைரிய அபிவிருத்தி என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை அது வந்து மாதத்துல ஏழாம் தேதிக்கு மேல நமக்கு கிரியேட் ஆயிடும். சோ ஸ்டார்டிங்ல பய உணர்வு, குழப்ப உணர்வு இருந்தாலும் செகண்ட் ஹாப்ல நமக்கு எல்லாமே பாசிட்டிவா எல்லாத்தையும் மேனேஜ் பண்றதுக்கான அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட் நமக்கு கிடைச்சிரும். அடுத்தது ஐந்துல கேது காதல் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மன உளைச்சலை கொடுத்துரும். ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா எதுலையும் பற்றில்லாத மனநிலை கொடுத்துரும். குழந்தை பாக்கியத்துல கொஞ்சம் தடை தாமதங்களை இந்த மாதம் கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி எட்டுல இருக்காரு. ஐந்தாம் இடத்துல கேது வக்ர குருவுடைய பார்வையில இருந்தாலும் அது பெருசா பாசிட்டிவா எடுத்துக்க முடியாது. எனவே இந்த மாதத்துல வந்து பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தடை தாமதம், தடுமாற்றம், குழந்தை பாக்கியத்துல ஒரு சில முரண்பாடுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே குழந்தை பாக்கியத்துல கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பொறுமையா நிதானமா நம்ம டிராவல் பண்றது நல்லது. சோ பெரிய அளவுல பாசிட்டிவா சொல்ல முடியல அதுல. அடுத்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பிள்ளைகளால நிறைய மன உளைச்சல், பிள்ளைகள் சார்ந்த எண்ணங்கள், கவலைகள் எல்லாம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு.
எனவே பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், பிள்ளைகள் சார்ந்த உறவு நிலை இத்துல எல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. எக்ஸ்பெஷலி இந்த மாதத்துல முதல் பதினைந்து நாட்களாச்சு நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சூரியனுடைய நகர்வு அஷ்டமத்தை விட்டு விலகணும். சோ அதுவரைக்கும் உங்களால உங்களுடைய பிள்ளைக்கோ அல்லது அவர்களாலோ உங்களுக்கோ தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல அதே போல வந்து பார்த்தோம்னா சுக்கிரன் அஷ்டமத்தில இருப்பார். ஏழாம் அதிபதி அஷ்டமத்துல. எனவே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாப் அவ்வளவா ஃபேவரா இல்லை. திருமண முயற்சிகள்னா கொஞ்சம் தடை தாமதத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். திருமண முயற்சியில ஒரு சுப செய்திகள் கிடைக்கிறதுல ஒரு சில தடுமாற்றங்கள் தென்பறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே திருமண முயற்சிக்கு இந்த மாதத்தை நான் பாசிட்டிவா சொல்ல மாட்டேன். இந்த மாதம் கொஞ்சம் நெகட்டிவா தான் இருக்கு. திருமண முயற்சியில இந்த மாதத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அதாவது சுக்கிர பெயர்ச்சி வரைக்கும் வந்து பார்த்தோம்னா இந்த மாதம் கொஞ்சம் டல்லா போற மாதிரி இருக்கும். இல்ல பார்ட்னருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். வாழ்க்கை துணையோடு அதிகமான கருத்து போராட்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே வாழ்க்கை துணை சார்ந்த எண்டையர் விஷயத்திலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். முக்கியமா உங்களுடைய ஹெல்த்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதாவது உங்களால உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ அல்லது வாழ்க்கை துணையால உங்களுக்கோ தேவையில்லாத மன கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிற பட்சத்துல இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணி டிராவல் பண்ணலாம். அடுத்தது ஹெல்த். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நம்ம அனலைஸ் பண்ணும்போது எல்லா கிரகமும் எட்டுல வந்து உட்கார்ந்துட்டு செவ்வாய் வேற எட்டுல ஆட்சியா இருக்காரு. அதனால ஹெல்த்ல டீபால்ட்டா கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏழரை சனி ரீஸ்டார்ட் ஆயிட்டு போன மாதத்திலேயே நான் சொல்லிருந்தேன். சோ போன மாதத்தோட காம்பினேஷன் இந்த மாதத்துலயும் இருக்கும். எனவே சனி நமக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல ஆக்டிவாயிருக்கு. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறையா இருக்கணும். இந்த நேரத்துல நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா குடும்ப சுமையின் காரணமா நைட் டியூட்டி பாப்பாங்க, எக்ஸ்ட்ரா டியூட்டி பாப்பாங்க, பணம் நிறைய சம்பாதிக்கணும், நம்ம லைஃப்ல செட்டில் ஆகணும், லைஃப்ல இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற அந்த உத்வேகம்லாம் இப்ப பிறக்கும். ஆனா அது ஹெல்த் இஷ்யூவா கன்வெர்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் நீங்க தலைகீழ நின்னாலும் ஒற்ற மண்ணுதான் ஒட்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து உங்களுடைய உடலை அலட்டிக்கிட்டு நீங்க போயிட்டு ஒர்க் பண்றீங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் மருத்துவ செலவாதான் போகும். நீங்க சம்பாதிக்கிற பணம் மருத்துவ செலவாதான் போகும். அதனால ஓவரா நீங்க அலட்டிக்காம உங்க ஹெல்த்தையும் நல்லா பராமரிச்சிட்டு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல்ல ஸ்லோவா குரோ ஆனாலும் பரவாயில்ல, நல்ல நிலைக்கு போகணும், ஆரோக்கியமா போகணும்னு நினைங்க. எனவே இந்த மாதத்துல ஓவரா உங்களுடைய உடம்பை அலட்டிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நைட் ஷிஃப்ட் எல்லாம் பார்க்கறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த டைமிங்ல நல்லா தூங்கணும், மைண்டுக்கு நல்லா ரிலாக்ஸ் கொடுக்கணும். அப்பதான் நீங்க அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுங்க. உங்க உங்களுடைய ஹெல்த்தை நல்லா மெயின்டைன் பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கழிவு நீக்க உறுப்புகள், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், அதே போல உங்களுடைய தலை, முகம், கால் பகுதி, கால் சார்ந்த விஷயம், கால் பகுதிகளில் வீக்கம், வலி ஏதாச்சும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பாதத்துல ஏதாச்சும் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தலை, முகத்துல அன்வான்டடா ஏதாச்சும் ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் புதனாதி யோகம் சிறப்பான முறையில ஏற்படுது. அதனால இந்த மாதத்துல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஓரளவுக்கு சுபத்துவமா நகர்ந்துரும். படிப்பு சார்ந்த விஷயங்களே பெருசா குழப்பம் இல்லாம படிப்பு சார்ந்த வகையில ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுத்துரும். சோ அதை நான் பாசிட்டிவா பார்க்கிறேன். இருப்பினும் செவ்வாயை சனி பார்ப்பார். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பிளஸ் நான்காம் இடத்துலாம் பார்ப்பார். சோ இந்த காம்பினேஷன்லாம் வர்த்துனால படிப்புல ஆர்வம் வரும். ஆனா சோம்பேறி தனத்தை கொடுக்கும். ரொம்ப லேசியான ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். தேவையில்லாத கவன சித்தரலை கொடுக்கும். அதனால மாணவ மாணவிகள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களால போகஸ் பண்ண முடியல, படிப்புல சுமை அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, என்னால படிக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தடுமாற்றங்களை சந்திப்பாங்க. கொஞ்சம் ஸ்லோவா எல்லாத்துலயும் மூவ் ஆன் ஆவாங்க. அதுதான் சனி வந்து எல்லாத்தையும் மந்தப்படுத்தும். பொதுவாவே செவ்வாய் ராசியை சேர்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா சுறுசுறுப்பானவர்கள் இப்ப வந்து எல்லாத்தையும் மந்தப்படுத்தும். ஆக்டிவானால இருக்க முடியல, ஆக்டிவா இயங்க முடியல. மைண்டு, மனசு, நம்முடைய உடல் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறங்கிற மாதிரியான சில கம்ப்ளைண்ட்ட மாணவ மாணவிகள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை உங்களை ஈடுபடுத்திக்கங்க. அதே போல தினமும் வீட்ல துளசி இலை இருக்குன்னா அந்த துளசி இலையை தினமும் ஒரு ரெண்டு ரெண்டு இலை சாப்பிடுங்க. துளசி தீர்த்தம் எடுத்துக்கோங்க. பக்கத்துல ஆஞ்சநேயர் கோவில், பெருமாள் கோவில்லாம் இருக்குன்னா அங்க போயிட்டு வாங்க. அங்க துளசி தீர்த்தம்லாம் கிடைக்கும். சோ அதெல்லாம் கரெக்டா யூஸ் பண்ணும்போது உங்க மைண்டு, உங்களுடைய மனசு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகும். இந்த மாதிரி மைண்டு கொஞ்சம் புத்துணர்ச்சியாகும். சளி தொந்தரவு அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுல எல்லாம் மாணவ மாணவிகள் கவனமா இருக்கணும். பொதுவாவே மேஷ ராசிக்காரர்கள் சளி தொந்தரவால அவதிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த மாதத்துல அதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஆர்வம்லாம் தூண்டப்படும். ஆனா முடியல, என்னால வந்து ஒரு போக்கஸ்டா இருக்க முடியலைங்கிற கம்ப்ளைண்ட்டை மட்டும் மாணவ மாணவிகள் சந்திப்பாங்க. ஆனா சமாளிச்சிருவீங்க. என்ன ஆனாலும் பாத்துக்கலாங்கிற ஒரு மைண்ட் செட் ஏழாம் தேதிக்கு மேல கிடைச்சிரும். அடுத்து பொருளாதாரம் நிறைய செலவு இருக்கும். அன்கண்ட்ரோல்டா செலவு இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனா பதினொன்று ல இருக்கிற ராகு எல்லாத்தையும் உங்களுக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணும். குரு பார்வை வேற உங்களுக்கு வந்து மாதத்தோட செகண்ட் ஹாப்ல ராகுவுக்கு கிடைச்சிரும். அதனால பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாத்தையும் ராகு பதினொன்று ல அமர்ந்து உங்களை அப்படியே கொஞ்சம் டேக்கல் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இருப்பினும் மூத்த பிள்ளை, மூத்த மருமகன், மூத்த மருமகள், உங்க வீட்ல இருக்கக்கூடிய மூத்தவர்கள், இவர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஓவராலா இந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் இந்த இருபது இருபத்தைந்து ல லாஸ்ட் மந்த் டிசம்பர், இந்த டிசம்பர் மந்த்ல ஹெல்த்த நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கங்கன்னு நான் சொல்லுவேன். அதே போல ஓவரா யோசிச்சு குழப்பிக்காதீங்க. நல்லா தூங்குங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க. உடம்ப போட்டு ரொம்ப அலட்டிக்கிட்டுலாம் ஒர்க் பண்ணாதீங்க. எஸ்பெஷலி வந்து ஒர்க் பீப்புளுக்கு நான் சொல்லேன். உங்களுடைய ப்ரொஃபஷன் வந்து ஏதாச்சும் ஒரு கம்பெனில ஒர்க் பண்றீங்கன்னா பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ண ஓட்டத்துல உங்களுடைய உடலை அழிச்சுக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மூணு வேளை சாப்பிடுங்க. இப்பெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா சாப்பாடே தவிர்த்துட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம உழைக்கிறதே அந்த மூணு வேளை சாப்பாட்டுக்காக தான். நல்லா ஒரு வேளை நல்லா தூங்கணும்.
ஒரு எட்டு மணி நேரம் நிம்மதியா தூங்கணும், மூணு வேளை நல்லா சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் உழைக்கிறோமே. ஆனா அந்த உழைப்பு, அந்த பணம் வந்து இது ரெண்டையும் அப்படியே புடுங்கி சாப்பிட்டுருது. தூக்கத்தையும் கடுத்துருது, பிளஸ் வந்து நம்மளோட உணவையும் கடுத்துருது. சோ அது ஆரோக்கியமானது இல்ல. எப்போல்லாம் உங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா அலட்சியம் வருதோ அப்போல்லாம் சனி பகவான் உங்களை ஒரு தட்டு தட்டி ஒரு அனுபவ பாடத்தை கொடுப்பாரு. அதனால ஆல்ரெடியே நிறைய பேர் வந்து ஹெல்த் ரீதியா ட்ரபுள் ஆகிருப்பீங்க. விரைய சனி ஸ்டார்டிங்லே நிறைய பேருக்கு ஒரு மாதிரி அனுபவ பாடத்தை கொடுத்திருக்கோம். மீண்டும் அந்த பிரச்சனை இல்லாம இருக்கணும்னா நீங்க கேர் எடுத்துக்கணும். சோ அதுதான் நான் உங்களுக்கு மெயினா சொல்லுது. மற்ற விஷயம் எல்லாம் செவ்வாய் வந்து இந்த மாதத்துல அதின்பு டிராவல் பண்றதுனால சமாளிக்கிறதுக்கான ஒரு மனோபலம் நமக்கு டீபால்ட்டா கிடைச்சிரும். என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு மேஷ ராசிக்காரவங்க வந்துருவீங்க. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்திரம் பிளஸ் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில இருக்கக்கூடிய இந்த பிளானட்டரி போர்ஷன், இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுக்குள்ள சந்திக்கும். எனவே நூறு இமான ப்ரெடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசாபுக்தி நடந்துட்டு இருக்கு? அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்பலன்ஸ் பண்ணக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்தில சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்பிளடியன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். சோ இதுதான் பாயிண்ட். அல்ல உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா? இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கறத உங்களுடைய தசாபுக்தி அந்திரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்களை சந்திக்கும்.